சமையலறையில் இருக்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்னன்னா அந்த அன்னபூர்ணி தாயாரோட படம் ஒன்று நம்மளை பார்த்த மாதிரி, சமைக்கிற நம்ம பெண்களை பார்த்த மாதிரி ஒரு படம் ஒன்று மாட்டியிருக்கணும். அது நம்ம பூஜை அறையில் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா பூஜை அறையில் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நம்மளுடைய சமையலறையில் அன்னபூர்ணி தாயாரோட படம் ஒன்று நம்மளை பார்த்த மாதிரி மாட்டியிருக்கணும். முதல்ல நம்ம சமையலறையில் போனதும் அந்த அன்னபூர்ணி தாயாரோட வணங்கிட்டு நம்ம அந்த அடுப்பை பற்ற வச்சு நம்ம சமைச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த சமையல் வந்து மிகவும் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ அந்த சமையலறை தான் நம்மளுடைய வீட்டிற்கு முக்கியமான ஒரு அங்கத்தை வகிக்குது. ஆனால் அதை சாப்பிட்டுட்டு ஆண்கள் வந்து வெளியில் போய் அதை சம்பாரித்து அதை கொண்டு வந்து நம்மளுக்கு செய்வாங்க. சமையலறையிலேருந்து தான் ஒரு குடும்பமே இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த சமையலறை வந்து ஒரு வீட்டுக்கு முக்கியமான ஒரு அங்கம். அதில் அந்த அன்னபூர்ணி தாயாரை பார்த்து வணங்கிட்டு நம்ம அந்த சமையலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த சமையல் வந்து மிகவும் சுவை அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து ஒரு சமையலறையில் மிகவும் நிறைய அது ஒரு பாத்திரத்தில் நிரம்ப இருக்கணும். அந்த மஞ்சள் தூள் வந்து நிறைய இருக்கணும். அதுக்கு அடுத்தது மூன்றாவதாக என்னன்னு பார்த்தோம்னா கல் உப்பு. அந்த கல் உப்பு வந்து நம்ம எப்போதும் சாதாரணமாக அந்த பீங்கான் ஜாடியில் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த சமையலறைக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அந்த கல் உப்பு வந்து அந்த நிரம்ப இருக்கணும். அது குறைய குறைய நம்ம அந்த கல் உப்பை வாங்கி அதில் கொட்டி நிரம்ப வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பித்தளை குடமோ அல்லது எவர் சில்வர் குடமோ அல்லது ஒரு சின்ன சொம்போ எதுவாக இருந்தாலும் அந்த நிறை குடமாக தண்ணி அந்த சமையல் அறையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பானை, தவலை, அண்டா அது மாதிரி பாத்திரத்துலலாம் தண்ணி நிறைய கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. இது இப்போ அதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே நம்ம டேப் வச்சுருக்கோம். அதனால நம்ம வந்து பாத்திரத்தில் நம்ம தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறது கிடையாது. அதனால் அந்த சமையலறையில் ஒரு நிறை குடம் தண்ணி எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நம்ம அந்த தண்ணி வந்து நிறை குடம் வந்து தண்ணி மூடி நம்ம குடிக்கிறதுக்காக வச்சுருப்போம். அதை அண்ணியில் ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம திறந்தே ஒரு பாத்திரத்தில் தண்ணி நம்ம வலது கை பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கணும். இது அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் எப்போதும் நம்மளுடைய சமையலறையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லைங்க எனக்கு ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, அதனால் ஊறுகாயெல்லாம் எனக்கு ஒத்துக்காது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து குபேரருக்கு பிடித்தமான ஒன்று. அதனால் அந்த ஊறுகாய்ங்கிறது கண்டிப்பாக நம்ம சமையலறையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த 5 பொருள்களும் நம்மளுடைய சமையலறையில் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சமையலறை வந்து ரொம்பவும் லக்ஷ்மிகரமாக இருக்கும். இதை எல்லாத்தையும் அன்னியில் எப்போதுமே நம்மளுடைய சமையலறையை சுத்தமாகவே வச்சுருக்கணும். இது இப்படி எல்லாமே இருந்ததுன்னா நம்மளுக்கு அன்னத்துக்கு எந்த பஞ்சமும் வராது, மிகவும் லக்ஷ்மிகரமாக இருக்கும்.